கரி பருமறுப்பின் முத்தும் கழை விளை செழுநீர் முத்தும் பொறுப்பினில் மணியும் வேடர் பொழி தரு மழையே அன்றி, வரிச்சுரும்பு அலைய வானின் மலர் மழை பொழிந்தது எங்கும் அரிக்குறுந் துடியே அன்றி, அமரர் துந்துபியும் ஆர்த்த. இந்த இடத்துல சொல்றாரு, அந்த யானை தந்தத்திலிருந்து வருகிற முத்து போல கரி மறுப்பின் முத்தும். கரினா யானை, பரு மறுப்புனா பெரிய தந்தம். அந்த யானை தந்தத்திலிருந்து முத்து பிறக்கும். இது நமக்கு முன்னையே படிச்சுட்டோம். விறன்மிண்ட நாயனார் புராணத்திலேயே யானை தந்தத்தில் முத்து பிறக்கும், மூங்கிலில் முத்து பிறக்கும், சங்குகளில் முத்து பிறக்கும், அப்புறம் கரும்பின் இடையே முத்து பிறக்கும் அப்படின்னு நாலு இடம் அங்கே படித்தோம். அது மாதிரி இங்கே மறுப்பின் முத்தும் கழை விளை செழுநீர் முத்தும், வயல் பகுதிகளில் வந்த முத்துக்களும் பொறுப்பினில் மணியும். எனவே அந்த வெவ்வேறு வகையான மணிகள், ஏன்னா மலை சார்ந்த பகுதி, வெவ்வேறு வகையான அந்த மலையில் கிடைக்கக்கூடிய மணிகள் அவையெல்லாம் வேடர் பொழிதரு மழையே என்று அவங்கெல்லாம் ஆனந்தத்தில் ஏ கண்ணீர் பெருக்கு, ஆஹா நாமெல்லாம் என்னம்மா நினச்சோம், நம் தலைவருக்கு இனி மகப்பேறு அரிது என்று கருதினமே, இதோ ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று அவங்கவுங்க கண்ணீர் முத்துக்களை சொரிந்து கொண்டிருக்கிறார்களாம். பாருங்க, குழந்தை பிறந்தது தலைவருக்கு, ஒவ்வொரு தொண்டனும் மகிழ்கிறார். அந்த வேடர் கூட்டத்தில் ஒவ்வொருவரும் எங்கள் குலம் காக்க ஒரு மகவு வந்து விட்டது, எங்கள் குலத்தை காக்க ஒரு மகவு வந்து விட்டது என்று எல்லோரும் கண்ணீர் பெருக்கில் நிற்கிறாங்க. சொல்லார், அது அவங்க கண்ணீர் மட்டுமல்ல, அந்த இனிய நேரத்தில் வானிலிருந்து மழைத்துளியும் வந்ததாம். வரிச்சுரும்பு அலைய வானின் மலர் மழை பொழிந்தது எங்கும். இந்த வானிலிருந்து பொழிகின்ற மழை துளி இருக்கு பாருங்க, அது நல்ல குறிப்பு என்று நூல் உணர்த்துகிறது. ஏதாவது அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுகிற தருணங்களில் உங்களுக்கு அந்த சூழலில் அதை அந்த மழை துளி தாங்க உங்களுக்கு ஒரு அந்த அங்கீகாரத்தை கொடுக்கும். ஒரு வேள்வி பண்ணுறோம், பூசை பண்ணுறோம், அதற்கான ஒரு குறிப்பு மழை. இப்படி அந்த மழை என்பது நிறைய குறிப்புகளை நமக்கு உணர்த்துவது. அதே மாதிரி நம்முடைய நூல்களை குறிப்பிட, ஒரு ஞானி அவதரிக்கின்ற பொழுது வானில் நல்ல நிமித்தங்கள் பலதெல்லாம் காணும். அதில் ஒன்று மழை.
அதனால தான் ஞானசம்பந்த பெருந்தகை அவதரித்த போது நிறைய குறிப்புகள் தெரிஞ்சது. அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, கவுணியர் குலத்தில் ஒரு காதலன் வந்து உதித்தான், அதன் நன்னிமித்தம் இது. கவுணியர் குலம் என்பது ஞானசம்பந்தர் அவதரித்த குலம். கவுணியர் காதலன்னா மகன். கவுணியர் குலத்தில் ஒரு காதலன் வந்து உதித்தான், அதன் நிமித்தம் இது அப்படின்னு பல குறிப்புகளை பார்த்தாங்க. என்னய்யா இன்னைக்கு வானில் இப்படிலாம் தெரியுதே, இப்படிலாம் தெரிஞ்சதுன்னா யாரோ ஞானி அவதரித்திருக்கிறார்னு அர்த்தம். யா இப்படியா சொல்கிறீங்க? நம்ம சீர்காழியில் நம்ம இவர் இருக்கிறாரே, அவங்க வீட்டில் இன்றைக்கி தான் குழந்தை, ஐயோ அந்த குழந்தை ஞானம் போகக்கூடிய குழந்தையா இருக்க போது அப்படின்னு பேசுகிற வண்ணமாக குறிப்புகள் புலப்பட்டார். அவருக்கு ஞானம் மூணு வயதில் வருது. ஆனால் குறிப்பை அவங்க இந்த மண்ணுக்கு வரும்போதே இறைவன் காட்டுகிறார். அதனால தான் ஞானிகள் அவதரிக்கும் போது சில குறிப்புகள், அது மழையாக இருக்கலாம், வேறு வேறு வகையான குறிப்புகளை உலகத்துக்கு இறைவன் உணர்த்துகிறான். புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு கொடுக்குறான். எனவே நம்முடைய இந்த வேடர் குலம் விளங்கும் பொருட்டு வந்தவர் அவதரித்த பொழுது மழை பொழிந்தது. அது மட்டுமல்ல, அரி குறுந்துடிகே அன்றி, அவங்க சிறு உடுக்கை போல வச்சிருப்பாங்க, துடினா உடுக்கை. அந்த உடுக்கை மட்டுமல்ல, வானவர்களும் இந்த குறிப்பை உணர்ந்து அவங்களும் மகிழ்ச்சியோடு அவங்க வான துந்துவி ஆர்ப்பும் முழங்கியது. அப்போ அதெல்லாம் இவங்க காதில் எப்படி விழுந்திருக்காதே? ஆம், ரொம்ப அதிக அழுத்தத்தில் வருகிற ஒலி குறிப்புகள் நம் காதுக்கு கேட்காது. மறந்துடாதீங்க. நம்ம காது கேட்கணும்னா அதுக்கு ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லைக்கு உட்பட்டதை மட்டும்தான் நம்ம காது கேட்கும். அந்த எல்லையை கடந்து இருக்கக்கூடியவற்றை இந்த காது கேட்காது. அதனால தான் நமக்கு வானொலி, தொலைக்காட்சி இவையெல்லாம் என்ன பண்ணுது? அந்த மின்காந்த அலைகளை வாங்கி குறைச்சி தருது. அதனால காதில் கேட்கும். அதனால் இப்போ டிரான்சிஸ்டர்னு வச்சான் பேர். வானொலிக்கு என்ன பேர்? டிரான்சிஸ்டர்னு வச்சான். வருகிற அதிகமான அலையை அதில் ஒரு ஆண்டனா ஒன்று வச்சுருப்பாங்க. அது இப்படி தூக்கி விட்டோம்னா அது ரிசீவர் ஈர்த்து கொடுக்கும். அப்புறம் அதை வச்சு இது வந்து நமக்கு கேட்குற இடத்துல இருக்குது பார்க்குறோம். அப்போ அந்த அதிக அழுத்தத்தை நம்ம காது கேட்காது. அப்போ அந்த அதுக்குள்ள இருக்கிற சிஸ்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த மின்காந்த ஒலிகளை வாங்கி குறைச்சி நம்ம காது கேட்கும் அளவு கொடுக்கிறது.
இதுதான் வேலை. இதைத்தாங்க இறைவனும் செய்கிறான். என்ன பண்ணுறாரு? அவருடைய கருணை பறந்திருக்க கருணை நம்மளால் வாங்கி கொள்ள முடியாது. அதுக்காக நமக்காக அப்படி குறைச்சி கோயிலில் சிவலிங்கமாக விநாயகரா முருகனா அம்மையா கொஞ்சம் இறங்கி வந்து உட்காந்துருக்கிறார். நீங்கள் இதுதான் நினச்சிடக்கூடாது. நமக்காக அவளை கூட இறங்கி கேட்கும் அளவுக்கு இருக்கட்டும், காணும் அளவுக்கு இருக்கட்டும் வந்து உட்காந்துருக்கிறார். அவர் கேட்கிற அளவை கடந்தவர், காணும் அளவை கடந்தவர். அது எப்போ தெரியும்? அவன் மீது பக்தி செலுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தெரியும். இல்லைன்னா தெரிய போதே அவ்வளோதான் அதுக்குரிய நிலை. எனவே இங்கே சொன்னார், அந்த வானில் காணப்பட்ட பல்வேறு வகையான நல்ல குறிப்புகள், அதில் வானவர்களும் துந்துவி முதலான முழக்கத்தை முழக்கினார்கள். இடி இடித்தது, மின்னல் அடிச்சது, டப டபன்னு சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தோடு சத்தமாக வானவர் முழக்கம் கலந்துருச்சு. எல்லாரும் இடி இடித்து தான் கவனிச்சாங்க. அதில் வானவர் முழக்கம் கலந்திருப்பது அவங்க காதுக்கு எட்டலை. இதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்ட குறிப்புங்க. எனவே இவ்வாறு நல்ல குறிப்புகள் புலப்பட வந்து அவதரித்திருக்கிறார். இன்னும் யாருன்னு சொல்லலை, அவதரித்திருக்கிறார் அப்படின்ட்டார்.